World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
முதல் மேடையாக இருந்தாலும் கூட அவங்க எடுத்துக்கொண்டக்கூடிய தலைப்பு காலச்சக்கரத்தின் முதல் ராசியான செவ்வாய் பகவானை பற்றி தான் அவங்க இன்னும் வந்து தன்னுடைய முதல் பதிவாக இருக்காங்க. இந்த பழனியிலிருந்து தன்னுடைய இனிய பயணத்தை, ஜோதிட பயணத்தை தொடங்க இருக்கக்கூடிய சத்யா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஜோதிட தாரகையாக வலம் வருவதற்கு எங்களுடைய ஆசீர்வாதங்களை கூறி இந்த நேரத்தை அவருடைய முதல் கன்னி பேச்சை துவங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் முருகா. மலையேறி நின்றவா மயிலேறி ஓடிவா, நீ இன்றி நான் இல்லை முருகையா. ஓ முருகா. முருகப்பெருமானை வணங்கி பழனி கருத்தரங்கத்துக்கு வருகை தந்துள்ள தர்மசாஸ்தாவின் நிறுவனரான எங்கள் ஜோதிட குருவான டாக்டர் எம்கேஆர் எம்கேஆர் சாருக்கு வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இவ்வண்ணம் வந்துள்ள ஜோதிட வல்லுநர்கள், ஜோதிட ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்யும் முத்துப்பாண்டி அண்ணனுக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா. இன்று நான் எடுத்துள்ள தலைப்பு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. இப்போ செவ்வாய் பகவான்னா எப்படி அவர் வந்தார் அப்படின்னு ஒரு புராண வ வரலாறு இருக்குல்லங்க, அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல வரேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா புராணத்தில் தட்சன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் இருக்கார். அவரோட மகள் வந்து பார்த்திங்கன்னா தட்சாயினி அப்படிங்கிறவங்க. அவங்க யார் அப்படின்னா தட்சாயினி அப்படிங்கிறவங்க யார் பார்த்தீங்கன்னா தட்சனோட மகள். சிவபெருமானை வந்து அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சுட்டு ஆனால் தட்சனுக்கு சிவபெருமானாவே பிடிக்காது, சரிங்களா? அவர் வந்து பெருமாளை வணங்குவார், சிவபெருமானை பிடிக்காது. அதனால தட்சன் என்ன பண்ணுறாருன்னா, சிவபெருமான் பிடிக்காது, அதனால் அவர் ஒரு யாகம் நடத்துகிறாரு. யா யாருக்கு? சிவபெருமானுக்கு எதிராகவும் சரி, அந்த யாகத்துக்கு வந்து அவர் கூப்பிடவே இல்லை. யாரையும் சிவபெருமானையும் கூப்பிடல, தாட்சாயணியான அவங்க பெண்ணையும் கூப்பிடலை. அப்போ யாகத்துக்கு கூப்பிடலைன்னு சொல்லி போட்டு இருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் என்ன ஏற்படுது அப்படின்னா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சிவபெருமான் மனைவியான தாட்சாயினே சொல்கிறாங்க. நான் வந்து போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. நம்ம கூப்பிடாத இடத்துக்கு எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ என்னன்னா இவங்க மீறி போயிடுறாங்க. கணவர் பேச்சு, அதாவது சிவபெருமான பேச்சை மீறி போயிடுறாங்க. போன முன்னாடி என்ன ஆகுதுன்னா, அவங்க அப்பா, அதாவது தாட்சன் அப்படிங்கிறவர் வான்னு சொல்லலை. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கே நம்ம இன்வைட் பண்ணால் தான் போவோம். சப்போஸ் போயிட்டோம், நம்ம கூப்பிடாமே போனாலும் சரி வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி போட்டு வா வாங்க அப்படின்னு சொல்கிறதா ஒரு ஒரு பண்பாடு அப்படின்னு சொல்கிறது. ஆனால் தாட்சன் அப்படிங்கிறவர் வந்து அவன் மகளை மகளும் நினைக்கல, அந்த விருந்தோம்பல் சொ அந்த சொல்லுவாங்க பண்பாடுன்னு சொல்லுவாங்க, அதுக்காகவும் அவங்கள மரியாதையாக நடத்தலை. அதனால் அவங்க திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி வந்தோடனே என்ன ஆகுது அப்படின்னா சிவபெருமான் வந்து கோபம் அடைஞ்சிடுறாரு. நான் சொன்னேன்ல, நீ ஏன் கேட்கல, போனேல, அதனால உனக்கு என்ன இப்படி அவமானம் ஆயிடுச்சுன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அதிக வாக்குவாதம் ஏற்படுது. அப்படி வாக்குவாதம் ஏற்பட்டோன்னே என்ன ஆகுது அப்படின்னா கோபம் அடைஞ்சு சிவபெருமான் வந்து அவங்கள தாட்சாயணி வந்து எரிச்சிடுறாங்க. ஓகேவா? எரிச்சோன்னே அப்புறம் ஐயோ அந்த கோபம் தெளிஞ்சு சிவபெருமான் ஐயோ நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம மனைவியை இப்படி எரிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி போட்டு ருத்ர தாண்டவம் ஆடுவாங்க. சாமிக்கு கோபம் வந்தால் எப்பயுமே ஒரு நடனம் ஆடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. ஆடிட்டு இருக்கும்போது அவர் ஒரு நெ நெற்றியிலிருந்து வேர்வை துளி வருது. அந்த வேர்வை துளி தான் வந்து பார்த்திங்கன்னா வீரபத்திரராக உருவாகிறாரு. அந்த வீரபத்திரர் யார் இல்லைங்க, செவ்வாய் பகவான் தான் அவரோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ரெண்டாவது பார்த்து அந்த வீரபத்திரராக இருக்கிறவர் அடுத்த பிறவியை அவர் என்ன பண்ணுறாருன்னா, வசிஷ்டர் தெரியும், வசிஷ்டர் குலத்திலிருந்து வந்தவர் தான் வந்து பரத வாட்ச் முனிவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரமத்தில் ஆசிரமம் நடத்திட்டு வராரு. நிறைய பேர்த்துக்கு கல்வி கற்பித்து கொடுத்து போர்க்கலையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வர்றவர். அவர் வந்து நர்மதை நதிக்கரையோரம் என்ன பண்ணுறாருன்னா தவம் செஞ்சுட்டு இருக்கும் போது தேவலோக பெண்கள் அவங்க வந்து தர்ம நதி கரையோரம் வந்து நீ நீராட வர்றாங்க. அப்போ நீராட வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த பெண், அந்த ஒரு அப்சரஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பெண்ணை ஒரு அழகுல மயங்கி அவரை காதல் வசப்படுறாரு. அப்புறம் திருமணம் செஞ்சுக்கலான்னு கேட்குறாங்க. இருவருக்கும் பிறந்த குழந்தை தான் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர். அந்த குழந்தை பிறந்துருது. பிறந்தோடனே என்ன பண்ணுறாரு, இவரோ ஆசிரமத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, இவங்களும் தேவலோகத்துக்கு அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லி போட்டு அந்த இடத்துலையே வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல வச்சுட்டு போனங்காட்டி குழந்தை பிறந்த குழந்தை அந்த இடத்துல வச்சுட்டு போனால் அழுகுங்களேங்க. அது வந்து ரொம்ப அழுக ஆரம்பிக்குது. அந்த அழுகுரலை கேட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பூமாதேவி, ஓகேங்களா, அதனால தான் குழந்தை கீழே விழுந்தா பூமாதேவி பார்த்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்களேங்க. அது எல்லாமே நம்மளோட வழக்கில் இருக்குது. ஒன்றுமில்லை, கீழே விழுந்துட்டா சரி தேய்ச்சி விட்டு ஒன்றுமில்லை பூமாதேவி தாங்கிட்டா அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. அதான் என்னென்னா அது பூமாதேவி வந்து எடுத்துடுறாங்க. அந்த குழந்தைய எடுத்து அவங்க தான் வளர்த்துறாங்க. அதனால தான் செவ்வாய்க்கு வந்து பூமிக்காரகன் பூமன் அப்படின்னு பெயர் வந்துச்சு. அப்புறம் அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து பூமாதேவிட்டு தான் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏழு வருஷம் கழித்து அவரோட பிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறார் யார், நம்ம செவ்வாய் பகவான். அப்புறம் அவங்க பூமாதேவியாகிறவங்க அவங்க எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அவங்க பிறப்பை பற்றி என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாமே சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே என்ன பண்ணுறாருன்னா பார்க்கணும்னு நினைக்கிறாரு அவங்க அப்பாவை. அப்போ என்ன பண்ணுறாங்க, பரத்வாஜ முனிவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் பார்த்தோன்னையுமே பையனை பார்க்கல, வளர்ந்துட்டாங்க. இதான் உங்கள் பையன் சொன்னோன்னே பார்த்தோன்னையுமே அவர் ஃபீல் பண்ணுறாரு, நம்ம பையனை இப்படி பண்ணிட்டோமே, அதான் பாசங்கிறது ஃபீல் பண்ணி நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம வளர்த்துருக்கோணுமே நினச்சி ஃபீல் பண்ணி அந்த செவ்வாய் பகவானை வாங்கிறாரு. அப்போ வந்து அவர் பார்த்தீங்கன்னா செந்நிறமாக இருக்கார், சிவப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் அங்காரகன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அங்காரனா சிவப்பு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய பாடங்களை வந்து போர்க்கலை இது எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்துட்றாரு. அதில் சொல்லி கொடுத்து செவ்வாய் பகவான் வந்து சிறப்பாக அதில் வந்து கல்வி தேர்ச்சி பெற்றாரு. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, பரத்வாஜ் முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து தவம் இருக்கணும், விநாயகர் பெருமானுக்கு தவம் இருந்து வரம் பெற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவரும் என்ன பண்ணுறாரு, செவ்வாய் பகவானும் தவம் செஞ்சு விநாயகர் பெருமானோட அருள் பெறுறாரு. அதனால தான் விநாயகர் பெருமான் தோன்றி என்ன சொல்கிறாருன்னா, நீ நவகிரகத்தில் ஒரு கிரகமாக, அதாவது ஒன்பதாவது கிரகமாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட தம்பி சொல்கிறோம்ல, செவ்வாய் பகவான்னாவே நம்ம ஜாதகத்தில் பலம் இல்லாட்டியும் சரி, நம்ம பலம் இருந்தாலும் முருகன் கும்பிட்டா நல்லது. எப்பயுமே எல்லாருமே முருகரை கும்பிட்டா மிகவும் நல்லது தான். ஆனால் இதுக்கு பொதுவாக சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, அவர் விநாயகர் பெருமான் வந்து அருள் சொல்லிடுறாரு, உன்னை வந்து ஒம்பது கிரகத்து கிரகத்தில் ஒரு கிரகமாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டும், என்னோட இஷ்ட முருகன் வந்து உனக்கு இஷ்ட தெய்வமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, செவ்வாய் பகவானுங்கிறவர் வந்து அதை நவகிரக அந்தஸ்தை பெற்றுறாரு. அப்புறம் நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ஏன் நீசம் சொல்கிறேன்னா, அவங்க அம்மா அதாவது பெற்ற தாய் விட்டுட்டு போயிடுறாங்கல்ல, அப்போ அவர் தாய் பாசத்துக்காக எவ்வளோ ஏங்கி இருப்பார், ரொம்ப ஏங்கி இருப்பார். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பூமிக்காரன் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அதான் பூமாதேவி வந்து அவங்க வந்து வளர்த்தனாங்காட்டி அதனால் அந்த பேர் வந்தது. அப்புறம் செவ்வாய் பகவானுக்கு குரு முருகப்பெருமானுக்கு என்ன ஒற்றுமைன்னு பார்த்துட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் அப்படின்னாவே அவர் செ செந்நிறம், அதாவது சிவப்பாக இருப்பாங்கன்னு இருக்குது. முருகப்பெருமானும் அப்படித்தான். முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா நான் பாடும் போதே ஃபஸ்ட்டே சொன்னேன், முருகர் மயில் மேலே தான் வருவாருன்னு. ஆனால் இன்னொன்று வாகனம் இருக்குது, அது ஆட்டுக்கடாய் வாகனம். அதுதான் செவ்வாய் பகவானுக்கும். இதுவும் முருகப்பெருமானுக்குள்ள ஒற்றுமை. இன்னொன்று, முருகப்பெருமானை வணங்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா மலைக்கு மேலே தான் போகணும். தரை பகுதியிலையும் இருக்குது, இருந்தாலும் முருகனை பார்க்கணுன்னா ஆறுபடை அந்த வீடுகளையும் சரி, இங்கே ஏதாச்சும் மலை கோயிலில் தான் முருகர் இருப்பார். அப்போ மலைனா எதை குறிக்குது அப்படின்னா செவ்வாய் காரத்துவத்தை குறிக்குது. முருகன் அங்கே மலை மேலே இருக்கார். அப்புறம் இன்னொரு ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு இரண்டு மனைவி தான், செவ்வாய் பகவானுக்கு இரண்டு மனைவி தான். போர்க்கடவுள்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா நம்ம முருகப்பெருமானை சொல்கிறோம். ஜாதகத்தில் வந்து போருக்கு நம்ம தளபதியாக இருக்கிறாங்க, ஒரு படை தளபதியாக இருக்கிறாங்கன்னா அது செவ்வாய் பகவானை தான் சொல்லுவாங்க. ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் தான் அவங்க வந்து மிலிட்ரி சம்மந்தமாக போலீஸ் சம்மந்தமாக ஒரு தளபதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது.
அப்புறம் ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா செல்லி சென்னிமலை முருகர் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பார்த்துட்டிங்கன்னா எட்டு நவகிரகம் தான் இருக்குது. என்னங்க ஒம்பது நவகிரகம்னு சொன்னீங்க, எட்டு அப்படின்னா அதுக்கு செவ்வாய்க்கு பதிலாக தான் அந்த கோயிலில் முருகரை வச்சிருக்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது? முருகரும் செவ்வாயும் ஒன்றுன்னு தெரியுது. செவ்வாய் ஜாதகத்தில் பலம் இல்லாட்டியும் சரி, பலம் இருந்தாலும் சரி, முருகரை பிடிச்சுக்குங்க. முருகரை வணங்கலாம். எப்படி மல வணங்கலாம்? முருகர் கோயிலுக்கு போகலாம். சப்போஸ் கோயிலுக்கு போக முடியல, ஒன்று வேண்டாம், திருப்புகழ், கந்தகுரு கவசம் அந்த பாடலை பாடலாம். பாட முடியலையா என்ன பண்ணலாம்? வீட்டில் ஃபோன் இப்போ எல்லா பக்கம் எல்லாத்துட்டையும் இருக்குது. ஃபோனில் டிவியில் அந்த பாட்டை வச்சு விடலாம். எனக்கு பேச வாய்ப்பளித்த எல்லாருக்கும் எல்லா கிடைக்கட்டும் என்ற தாரக மந்திரத்தின் நவரச நாயகனான மன்னரான எங்கள் குருநாதர் எம்கேஆர் டாக்டர் சாருக்கு அவர் தொட்டு பாதத்தை தொட்டு வணங்குகிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ஓ முருகா. என்னோடய நேம் வந்து திருமதி ஆர்கே சத்யா, பொள்ளாச்சி. என்னோடய mobile number seven eight one double zero double five seven three nine. தமிழில் எழுபத்தெட்டு நூறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தி மூணு ஒம்பது. நன்றி. ஓம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முதல் மேடை மாதிரி எனக்கு தெரியல, நிறைய மேடைகள் பார்த்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அற்புதமாக செவ்வாயுடைய வரலாறுகள், வீரபத்திரனை வந்து மறக்கவே முடியாது. ஒரு போர்ப்படை தளபதியாக இருந்து தக்ஷனை அழிப்பதற்காக சிவன் வந்து வீரபத்திரரை அனுப்புவார். அப்போ வந்து தக்ஷன் அங்கே வதைக்கப்படுவார். பிரம்மாவுடைய குலத்தோட்டத்தில் தக்ஷன் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காசியப்பர் வருவார். ஸோ தக்ஷன் அழித்து அழிக்கப்பட்ட பிறகு தான் வீரபத்திரனால் அழைக்கப்படுவார். ஸோ அந்த வீரபத்திரனாக அவதாரம் எடுத்தவரும் அந்த செவ்வாய் தான். அதன் பிறகு பரத்வாஜ முனிவராக முனிவருக்கு மகனாக பிறந்ததும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செவ்வாயோடைய அம்சம்தான். ஸோ அற்புதமாக பதிவு பண்ணிய நமது சத்யா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு கௌரவம் செலுத்தி அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.